இயல் இசை நாடகங்களை தொகுத்து வழங்கும் ராஜ இந்திர பிரவீனின் MUTHTHAMIZH KALAI KALANJIYAM பெருமையுடன் வழங்கும் அருள் பெற்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். முன்னுரை. சிவபெருமானின் திருவடிகளையும் அவன் மேல் பக்தி செலுத்திய அடியார்களையும் நித்தமும் நினைத்து துதித்த நாயன்மார்களின் தொண்டினை பற்றி நினைத்தால் மெய்சிலிக்காதவர்கள் எவரும் உண்டாய் என்ன? பக்தி என்ன செய்யும் என்ற கேள்விக்கு பக்தி எதையும் செய்யும் என்று பறைசாற்றும் இந்நாயன்மார்களின் கதை இல்லை இல்லை வரலாற்றை பேசி இந்த சேனல் மூலமாக தங்களுக்கு எடுத்துரைக்க நான் என்ன தவம் செய்தேனோ தெரியவில்லை. அம்மையப்பன் அருளாலே அவன் தாழ் வணங்கி இப்பணியை துவங்குகிறேன் உங்களின் ஆதரவோடு. தங்கத்தை உரசி தரம் பார்ப்பது ஒரு விதம் என்றால், அதை உருக்கி உறுதி செய்வது தங்கத்தின் தூய்மையை துல்லியமாக அளவிடக்கூடிய மற்றொரு விதம் தானே அன்பர்களே. நாம் கல்வியில் கல்லூரி படிப்பை முடிப்பதற்குள் எத்தனை தேர்வுகளை ஆண்டுதோறும் எழுத வேண்டியுள்ளது. அப்படித்தானே இம்மைக்கு இக்கல்வி பாடங்கள் என்றால் மறுமைக்கு என்ன பாடமோ? இதுபோலத்தான் இறைவனின் திருவடிகளை அடைவது என்பது அவ்வளவு எளிமையானதாய் என்ன? எளிமையாக ஒன்று கிடைத்துவிட்டால் அதன் மகத்துவம் எப்படி நமக்கு புரியும்? அதனால்தான் சோதி வடிவான இறைவன் பல சோதனைகளை கொடுத்து அடியார்களின் பக்தியையும் பெருமையையும் தொண்டினையும் இவ்வுலகத்திற்கு பறைசாற்றியுள்ளார். எம்பெருமான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை தன்னோடு அழைத்து கொண்ட வரலாற்று ஓவியத்தை விரிவாக தங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.
சேக்கிழாரின் பெரிய புராணத்தின் பொன்வரிகளை மறுவடிவமாக்கி விவரித்து எழுதியவர் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இயல் இசை நாடகமெனும் இம்முத்தமிழ் கலைக்களஞ்சியத்தில் சொற்குற்றம் பொருட்குற்றம் எக்குற்றமாயினும் பிழைகளை சுட்டிக்காட்டினால் அடியேன் திருத்திக் கொள்வேன்.